அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ZamZam Water வந்து நம்ம எப்படி லோக்கலில் பேக் பண்ணி அனுப்புகிறோங்கிறதுக்காக உள்ள வீடியோ தான் இது. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது சவுதி அரேபியாவிலேருந்து பேக்கிங்கோடு தான் வரும். ஃபஸ்ட்டு ஒரு அட்டைப்பெட்டி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு சீல் பண்ண கவர் ஒன்று இருக்கும். அது அந்த பேக்கோடு தான் வரும். எல்லாமே பேக்கிங்காக இருக்கும். இப்போ திரும்ப நம்ம இங்கே வந்ததை இப்போ சில ஊர்களுக்கு நம்ம அனுப்புகிறோம், தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பியிருக்கோமா, அந்த ஊர்களுக்கு நம்ம எப்படி அப்படின்னா அந்த பேக்கிங்கை ஓப்பன் பண்ணி அந்த சீல்லாம் அப்படியே இருக்கும். நம்ம அதுக்கு மேலே இந்த பபுள் கவர் இருக்கும்ல, பபுள்ஸ் பேக்கிங் இருக்கும், அந்த ராப்பரை போட்டு மேலே சுற்றி அதுக்கு மேலே வந்து டேப் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம இங்கேருந்து அனுப்புறது வந்து எந்தவித டேமேஜ் இல்லாமல் நம்முடைய கஸ்டமர்ஸ்க்கு வீட்டுக்கு போய் சேரணும், அதுதான் மெயின் நம்ம. அதனால் வந்து கொஞ்சம் மெனக்கட்டு ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் கவரை சுற்றிட்டு அதுக்கு மேலே டேப் பண்ணிடுவோம். டேப் பண்ணிவிட்டு எத்தனை கேன் இருக்கோ அதே மாதிரி ஃபுல்லாக டேப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அட்டைப்பெட்டி இருக்கும், அங்கேருந்து அந்த அட்டை அதுக்குள்ளே தூக்கி உள்ளே வச்சு அந்த அட்டைப்பெட்டியும் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு டேப் பண்ணுவோம். டேப் பண்ணி நல்லா ப்ராப்பராக கொஞ்சம் டைட்டாக வச்சு அதுக்கு மேலே ஒரு டேப் பண்ணி நாலு பக்கம் ஒட்டிடுவோம். இதே மாதிரி எத்தனை கேன் இருக்கோ அதே மாதிரி அத்தனை கேனையும் இதே மாதிரி நாலு பக்கமும் டேப் பண்ணி ஒட்டிடுவோம். ரெண்டே ஒன்றாங்க. நம்ம இந்த ஒட்டின அட்டைப்பெட்டியை திரும்ப அதை எடுத்து மறுபடியும் என்ன பண்ணுவோம்னா,
சரி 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 சரி, ஆமாம் ஆமாம்.
அதில் கண்ணாடி பொருள் உடையக்கூடாதுங்கிற ஸ்டிக்கர் இருக்கும் நம்மள்ட்ட, அந்த டேப் எடுத்து அது மேலே மறுபடியும் சுற்றி விடுவோம். இந்த மாதிரி ஒட்டினா தான் அவங்க ஹேண்டில் பண்ணுறவங்க, அதாவது கொரியரில் ஹேண்டில் பண்ணுறவங்க இது இதை கண்ணாடி பொருள் இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் பாதுகாப்பாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இல்லைன்னா தூக்கி போட்டு உடச்சிருவாங்க. எதுவும் தெரியுமே நமக்கு தான் கொரியரில் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு. அதனால் அதை பாதுகாப்பாக கொண்டு அனுப்புறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி வச்சுருக்கோம். அந்த ஸ்டிக்கர் பேப்பரையும் நாலு பக்கம் நல்லா ப்ராப்பராக ஒட்டிட்டு அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப என்ன பண்ணுவோம்னா வந்து அட்ரஸ் நோட் பண்ணி வச்சுருப்போம் நாங்கள். அட்ரஸ் பேப்பரில் நம்ம கம்பெனி நேமில் போட்டு அட்ரஸ் இருக்கும். அந்த அட்ரஸுடைய பேப்பரை அதோடைய டாப்பில் ஒட்டிடுவோம். ஏன்னா அப்படி ஒட்டினா தான் நம்ம வந்து அந்த மேலே டாப்பில் இருக்கும்போது இப்படி தான் வைப்பாங்க. அதாவது கொரியரில் வந்து இந்த ஆங்கிளில் தான் நம்ம கேனை வைக்க முடியும், சார்ஜ் வைக்க மாட்டாங்க. அதனால் மேலே டாப்பில் தான் நம்ம வந்து அட்ரஸ் ஒட்டுவோம். அட்ரஸ் ஒட்டி அதில் ரெண்டு பக்கம் நல்லா போட்டு ஒட்டி கொடுத்துருவோம். இப்போ சப்போஸ் நம்ம இன்றைக்கி புக் பண்ணோம்னா இன்ஷால்லா ஒரு நாள், அது மேக்ஸிமம் ஒரு நாள் போயிடுது. இப்போ 24 ஹவர்ஸில் போயிடுது. அப்படி அதிகபட்சம் போனால் 2 நாள் ஆகுது. ப்ராப்பராக போய் அவங்க வீட்டில் சேர்ந்துருது. அவங்களும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க, நீ அனுப்பின பொருள் தரமாக வந்துச்சு பாயின்னு சொல்லுவாங்க. அது பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ZamZam Water தேவைப்படுற நண்பர்கள், வெளிநாடு மற்றும் உள்நாடு நண்பர்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜம்ஜம்ங்கிற மெசேஜ் அனுப்பி விவரம் விலையெல்லாம் தெரிஞ்சுக்கிறேங்க.